ஆ என்ன நிவாரண நிதி எல்லாத்தையும் கொடுத்து முடிச்சாச்சானே?
விவசாயிகளுக்கு வந்து ரெண்டாயிரம் வீதம் எல்லா மக்களுக்கும் கொண்டு போய் சேர்த்துட்டோம்.
சரி.
இப்போ நாங்க கொடுக்கறத ஸ்டாப் பண்ணிட்டோம்.
ஆ
ஏன் அப்படின்னா நம்ம எங்களோட ப்ரொஃபைலை வச்சுட்டு நிறைய பேர் ஃபேக் ஐடி மூலமா மக்கள்கிட்ட வந்து காசு கேட்கறாங்களா. அதாவது நீங்க கமெண்ட்ல எழுதுறீங்களா, கான்டாக்ட் நம்பரை கொடுத்து ப்ளீஸ் கால் மீ, நாங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்றோம் அப்படின்னு சொல்றீங்களா.
ஆ
இதை இந்த கான்டாக்ட் நம்பரை குறி வச்சு அவங்க இன்பாக்ஸ்ல போய் நாங்க தான் விவசாயிங்கிற பேரை சொல்லி காசு பணங்களை கேட்கறாங்களா. தயவு செஞ்சு ஏமாந்து நீங்க காசை விட்டுறாதீங்க.
ஆ
நீங்க அதுக்கு முன்னால ஒரு விஷயம் செய்யுங்க அப்படின்னா, இது விவசாயிக்கு இவங்களுக்கு தான் காசு கொடுக்கணுமா அப்படிங்கிறத வீடியோ கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிட்டு நீங்க காசை கொடுங்க.
ஆ சரி சரி.
தயவு செஞ்சு உங்களோட உங்களோட நலன் கருதி நாங்கள் சொல்றோம். ஏன்னா எங்களுக்கு எங்க மேல ஒரு அன்பு பற்று பாசம் வச்சு நீங்க எங்களுக்குன்னு காசை கொடுக்குறீங்க. தவறான வழியில வேற எங்கேயாவது போயிட்டு அப்படின்னா பாவம் நீங்க உங்களோட காசு வீணா போயிடும், விவசாயிகளுக்கு வந்து சேராது. அதனால அந்த விழிப்புணர்வான பதிவு கொடுத்துருக்கோம். அதனால இப்போ வந்து நீங்க உங்க நீங்க ஆசைப்பட்ட மாதிரி விவசாயிகளுக்கு தேவையான அடுத்த கட்டத்துக்கு நகட்டுவதற்கான மூலதனமான ஒரு தொகையை நீ கொடுத்தது எல்லா மக்களுக்கும் ஓரளவு சேர்த்துட்டோம். இப்போ நாங்க ஸ்டாப் பண்ணிட்டு அடுத்த கட்டத்துக்காக நாங்க எங்களோட வேலைகளெல்லாம் விட்டுட்டு தான் அந்த வேலையை செஞ்சோம். ஆனா நாங்க எங்க அடுத்த நாங்க வேலைக்கும் போக வேண்டிய சூழ்நிலை.
ஆ
இன்னொரு விஷயம் நாங்க செய்ய போறோம். ஒரு சர்ப்ரைஸா ஒரு விஷயத்த நாங்க உங்களுக்கு முன்னால வச்சிருக்கோம். காத்துருங்க, வெயிட் பண்ணுங்க. ரெண்டு மூணு ரெண்டு நாள்ல ஒரு நாள்லயோ அது உங்க கண்ணு முன்னால கண் கூட நீங்களே பார்க்கலாம்.
ஆ ஆ
மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸ் காத்துட்டு இருக்கு. ஓகே, thank you. நீங்க ரொம்ப விழிப்புணர்வா இருங்க, கவனம் இல்லாம தயவு செஞ்சு கண்மூடித்தனமா காசு பணங்களை விட்டுறாதீங்கிறது தான் எங்களோட ஆர்வமும் அக்கறையும் இருக்குது. ஏன்னா நான் நீங்க யாரை எதிர்பார்க்குறீங்களோ அவங்களுக்கு போய் சேரணும், அதான் உண்மை.
ஆ
அதுக்காக தான் நாங்க போராடுறோம், கடவுளோட கருவி போல. அதனால தவறான வழியில தயவு செஞ்சு காசு பணங்களை விட்டுறாங்க. ஓகே.
ஆ thank you.